தேய்மானம் ஏற்பட்டு வளைஞ்சு போச்சு. எங்கெங்க போய் வைத்தியம் பண்ணிக்க?
அதுக்கு மூணாறு, திருப்பூர், கேரளா, திருப்பூர் நிறைய ஒரு ஏகப்பட்ட காசு செலவு பண்ணி இது வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி கொத்தனார் கொத்தனார்
கேரளா. ஆ ஏகப்பட்ட காசு செலவு பண்ணிட்டாரு. அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு. கொத்தனார் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நம்மள்ட்ட வந்து வைத்தியம் பண்ணி ஓரளவுக்கு வலி இல்லைங்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லி ஸ்டிக்கு போட்டு நடக்க சொல்லியிருக்கோம், குச்சி போட்டு நடக்குன்னு சொல்லியிருக்கோம். வேலைக்கு போகும்போது போக வேண்டாம், வீட்டில் இருக்கும்போது நடக்க சொல்லி கால்கள் ரெண்டு வளைஞ்சு போச்சு. நீங்கள் நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செஞ்சு ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, தேவையில்லை. ஐம்பது வருஷம் முன்னாடி ஆயிரம் வருஷம் முன்னாடி இதுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு குச்சி போட்டு நடந்தால் போதும். சத்துள்ள ஆகாரம் சாப்பிட சொல்லியிருக்கேன். எங்கிருந்து வரைக்கும்?
திருப்பூர்.
திரும்ப பேர் என்னங்க?
மணி.
மணி. கால் மூட்டு வலி, கால் மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அற்புதமான மூலிகை தேயிலை பச்சளை போட்டிருக்கு. நமது வைத்தியசாலை காலை ஐந்து மணி பன்னெண்டு மணி வரை செயல்படுகிறது. அனைத்து விதமான மூட்டு வலி, எலும்பு முறிவு, மூட்டு தேய்மானத்திற்கு அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். பக்கவாதம், முடக்குவாதம், முகவாதம் இதற்கெல்லாம் மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். தேய்மானம் ஏற்பட்டு வளைஞ்சு போச்சு. எங்கெங்க போய் வைத்தியம் பண்ணிக்க?
அதுக்கு மூணாறு, திருப்பூர், கேரளா, திருப்பூர் நிறைய ஒரு ஏகப்பட்ட காசு செலவு பண்ணி இது வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி கொத்தனார் கொத்தனார்
கேரளா. ஆ ஏகப்பட்ட காசு செலவு பண்ணிட்டாரு. அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு. கொத்தனார் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நம்மள்ட்ட வந்து வைத்தியம் பண்ணி ஓரளவுக்கு வலி இல்லைங்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லி ஸ்டிக்கு போட்டு நடக்க சொல்லியிருக்கோம், குச்சி போட்டு நடக்குன்னு சொல்லியிருக்கோம். வேலைக்கு போகும்போது போக வேண்டாம், வீட்டில் இருக்கும்போது நடக்க சொல்லி கால்கள் ரெண்டு வளைஞ்சு போச்சு. நீங்கள் நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செஞ்சு ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, தேவையில்லை. ஐம்பது வருஷம் முன்னாடி ஆயிரம் வருஷம் முன்னாடி இதுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு குச்சி போட்டு நடந்தால் போதும். சத்துள்ள ஆகாரம் சாப்பிட சொல்லியிருக்கேன். எங்கிருந்து வரைக்கும்?
திருப்பூர்.
திரும்ப பேர் என்னங்க?
மணி.
மணி. கால் மூட்டு வலி, கால் மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அற்புதமான மூலிகை தேயிலை பச்சளை போட்டிருக்கு. நமது வைத்தியசாலை காலை ஐந்து மணி பன்னெண்டு மணி வரை செயல்படுகிறது. அனைத்து விதமான மூட்டு வலி, எலும்பு முறிவு, மூட்டு தேய்மானத்திற்கு அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். பக்கவாதம், முடக்குவாதம், முகவாதம் இதற்கெல்லாம் மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். தேய்மானம் ஏற்பட்டு வளைஞ்சு போச்சு. எங்கெங்க போய் வைத்தியம் பண்ணிக்க?
அதுக்கு மூணாறு, திருப்பூர், கேரளா, திருப்பூர் நிறைய ஒரு ஏகப்பட்ட காசு செலவு பண்ணி இது வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி கொத்தனார் கொத்தனார்
கேரளா. ஆ ஏகப்பட்ட காசு செலவு பண்ணிட்டாரு. அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு. கொத்தனார் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நம்மள்ட்ட வந்து வைத்தியம் பண்ணி ஓரளவுக்கு வலி இல்லைங்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லி ஸ்டிக்கு போட்டு நடக்க சொல்லியிருக்கோம், குச்சி போட்டு நடக்குன்னு சொல்லியிருக்கோம். வேலைக்கு போகும்போது போக வேண்டாம், வீட்டில் இருக்கும்போது நடக்க சொல்லி கால்கள் ரெண்டு வளைஞ்சு போச்சு. நீங்கள் நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செஞ்சு ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, தேவையில்லை. ஐம்பது வருஷம் முன்னாடி ஆயிரம் வருஷம் முன்னாடி இதுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு குச்சி போட்டு நடந்தால் போதும். சத்துள்ள ஆகாரம் சாப்பிட சொல்லியிருக்கேன். எங்கிருந்து வரைக்கும்?
திருப்பூர்.
திரும்ப பேர் என்னங்க?
மணி.
மணி. கால் மூட்டு வலி, கால் மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அற்புதமான மூலிகை தேயிலை பச்சளை போட்டிருக்கு. நமது வைத்தியசாலை காலை ஐந்து மணி பன்னெண்டு மணி வரை செயல்படுகிறது. அனைத்து விதமான மூட்டு வலி, எலும்பு முறிவு, மூட்டு தேய்மானத்திற்கு அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். பக்கவாதம், முடக்குவாதம், முகவாதம் இதற்கெல்லாம் மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.